வணக்கம் நண்பர்களே. lecithin பற்றி கொடுத்தப்புறம் நல்ல வரவு இதுவும் நல்லா இருந்தது, எல்லாரும் சந்தோஷம். இது மூலப்பொருள் கிடச்சிதானே. இப்போ அனுப்புறதுக்கும் டிமாண்டு கொடுத்தவங்களுக்கெல்லாம் அனுப்புகிறோம். இது இப்போ இந்த கண்டெய்னர் வர வச்சாச்சு, மூலப்பொருளும் அது வந்தாச்சு. இப்போ இது போடுறதுக்கு அட்டைப்பெட்டி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஏற்கனவே கோக்கூர் பாம்பு இந்த அட்டைப்பெட்டி சரியாகலை, அதனால தான் இதுக்கு அட்டைப்பெட்டி வந்தாது. இப்போ மே ரெண்டாம் நாள் தான் இன்றைக்கி அங்கேயும் வேலையும் அதிகமாக இருக்குது அட்டைப்பெட்டி பிரிண்ட் பண்ணுற இடத்துல. மே வருஷம் எண்டு ஆச்சு இல்லை, இந்த மே ஏப்ரல்ன்றதுனால அவங்களும் ஏதோ ஃபுல் ஸ்பீடாக போயிருக்குது. மாற்றி மாற்றி எங்கே போனாலும் முடியல. மிச்சம் இது நான் வந்தாச்சு. ஒவ்வொன்றா வெயிட் போடுற மிஷினு இதுக்குன்னு தனித்தனியாக இது பண்ணுறதுக்குள்ளே நம்ம என்ன நினைக்கிறேன், இதில் தான் அட்டைப்பெட்டியில் போட்டு அமுச்சு விட்லான்னு பார்த்தேன். இது லைட் மெட்டீரியல் லிக்விட் கோசம், அது கொஞ்சம் கெட்டி அன்றதுனால கொஞ்சம் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இது பண்ணியிருக்கு. அட்டைப்பெட்டி போட்டு இப்போ இது பண்ணி அனுப்போம். சரி, இப்போது இது எப்படி யூஸ் பண்ணுறது, இதனோட இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனோட பலன்கள் என்ன? இப்போ நீங்கள் ஒரு கிலோ புண்ணாக்குல வந்து ஆறு பர்சன்ட் தான் சொல்லுவாங்க. இது அந்த ஆயில் கண்டென்ட் ஆறுலேருந்து ஆறரை பர்சன்ட் கம்பெனிக்காரங்க பேசும்போது நான் அந்த புண்ணாக்கு லோடு வந்தது அப்போ அப்போ அறுபது எம்எல் இருக்குது ஒரு லிட்டரில். அப்போது ஒரு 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 கிலோ எண்ணெயில் எவ்வளோ புண்ணாக்கு இருக்கும், எந்த அதுக்கு ஈக்குவலாக எவ்வளோ எத்தனை கிலோ புண்ணாக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம் பண்ணுவீங்க அப்படின்னா, ஒரு ஒரு கிலோன்றது ஆயிரம் எம்எல் டிவைடட் பை அறுபது வந்தால் உங்களுக்கு பதினாறு புள்ளி ஆறு ஏழு வரும். அப்போ பதினாறு கிலோ புண்ணாக்கு இருக்குது ஒரு கிலோ எண்ணெயில். ஈக்குவலாக பதினாறு கிலோ புண்ணாக்கு யூஸ் பண்ண ஈக்குவல் ஒரு லிட்டர் எண்ணெயில் வந்துடும் ஆச்சுங்களா. அதனுடைய விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் அதோட ஒரு லிட்டரே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதனுடைய பலன்கள் யூஸ் பண்ணுவாங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எல்லாமே சொல்லியிருக்கு. இப்போ இது எப்படி எப்படி எவ்வளோ யூஸ் பண்ணணும்னா பாருங்கள், ஒரு லிட்டர் எண்ணெயில் எப்படி இதை கரைக்கிறது, எப்படி எண்ணெயில் எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது, பாம் ஆயிலெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. கடலை எண்ணெய் என்ன பண்ணுவாங்க, எலி கடிக்கும், ஏன்னா க வந்தால் அதிகம் பண்ணுவாங்க. அதுவும் கூட வேப்பெண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்கணும். ஒரு கிலோ கடலை எண்ணெய் சேர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏ வேப்பெண்ணெய் அரை கிலோ சேர்த்துக்காங்க. அடுத்தது நூறு எம்எல், அதாவது ஸ்ப்ரே பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் ரேஷியோ இருக்காது, இருக்குது நூறு நூற்றி ஐம்பது எம்எல் கூட சேர்த்துக்கலாம் lecithin ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு, இல்லை நூறு எம்எல் சேர்த்துக்கலாம். தண்ணியில் கரைச்சி விடணும்னா இதுக்கெல்லாம் வந்துட்டு ஐம்பது எம்எல்ல பாருங்கள், உடனே இது பண்ணக்கூடாது. ஐம்பது ஒரு லிட்டர் எண்ணெயில் ஐம்பது எம்எல் lecithin போதும் தண்ணியில் கரைச்சி விடணும்னா. முதல்ல தண்ணியும் இதுவும் நானும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு இதில் பண்ணிட்டேன், தண்ணியும் எல்லாம் ஒன்றா சேர்த்து கலக்கக்கூடாது. முதல்ல எண்ணெயில் lecithin போட்டு கலந்துடணும். எல்லாம் கலந்த அப்புறம் அதுக்கப்புறம் இதில் ஊற்றினா பால் மாதிரி வந்துடும். இது ஏன் இது மாதிரி தெரியுதுன்னா, எல்லோ தெரியுதுன்னா, இது ஒரு ஒரு லிட்டர் அரை லிட்டர் ஒரு லிட்டர் தண்ணியில் கொஞ்சம் இது போட்டு செய்து அதனால கொஞ்சம் அதிகமாக அதிகம் போட்டது. நீங்கள் அது ஒரு லிட்டர் இரநூறு லிட்டர் ஊற்றும் போது உங்களுக்கு பாலாக தெரியும் ஆச்சுங்களா. இது டேங்குக்கு எப்படி ஊற்றுறதுன்னா, இப்போ பூச்சி மருந்து அடிக்கிறீங்க என்ன பண்ணுவாங்க, கெமிக்கலை தூக்கி வந்து அப்படியே மடிச்சுட்டு அளந்து ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முதல் கெமிக்கல் ஊற்றுறது, அதை அப்புறம் தண்ணி ஊற்றும். அந்த மாதிரி கூடாது. ஒரு இரநூறு லிட்டர் டேமில் ஒரு ஏக்கருக்கு எத்தனை எத்தனை டேங்க் ஸ்ப்ரே ஆகுது அது தண்ணி ஊற்றிட்டு இது என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு லிட்டரா ரெண்டு லிட்டரான்றது ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் போதும்னு நினைக்கிறேன். ஸ்ப்ரேக்கு பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க, எத்தனை டேங்க் அடிக்க போகிறீங்க கணக்கு பண்ணிட்டு இது என்ன பண்ணுறீங்க, அந்த ஒரு லிட்டர் எண்ணெயும் lecithin கலந்த கலவையை ஊற்றுறீங்க. இவ்வளோதான் கணக்கு. இது ஸ்ப்ரே கொடுக்கும்போது வந்துட்டு கடல் பாசி, அதாவது நுண்ணூட்ட சத்துக்களை மாற்றி கொடுக்கணும். ஏற்கனவே நம்மளது முந்நூறு நுண்ணூட்ட சத்துக்கள் கொடுத்துருக்கோம்.
வேஸ்ட் டிகம்போசரில் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி டாக்டர் கிருஷ்ணன் சாரா சொன்னதும். இன்னொன்று இந்த பங்களாதேஷில் ஒரு அருமையான இது ஒன்று கொடுத்தாங்க. நெல் பயிருக்கு வந்துட்டு கடுகு புண்ணாக்கு கொடுக்கும்போது கொடுத்தா ஒரு இருபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா ரிசல்ட் ஒரு எக்ஸலண்ட்டாக வந்தால் வேறு நுண்ணூட்டு சத்து கொடுக்க கொடுக்கவே முடியாதுன்ட்டு நம்மளும் வீடியோ போட்டிருக்கோம் அதை பற்றி. இப்போது எ எந்த வகை எண்ணெய் யூஸ் பண்ணலாம் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு? நீங்கள் எல்லா வகை எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். ஆனால் கடுகு எண்ணெயும் கடல் பாசி உரமும் கலந்த மைக்ரோநியூட்ரியன்ட் வந்துட்டு ஒரு அருமையான இது. ஏற்கனவே கடுகு புண்ணாக்கு கொடுத்துருந்தோம். ஒரு கிலோ எண்ணெய் வந்துட்டு பதினாறு கிலோ புண்ணாக்குக்கு சமம். அதாவது ஒரு கிலோ எண்ணெய் வந்துட்டு எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஏன்னா அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே ஆறு பர்சன்ட்டுக்கு மேலே எண்ணெய் கிடையாது புண்ணாக்கில். அப்போது பதினாறு கிலோ புண்ணாக்கு வந்தால் ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு சமன்றது சேர்த்து ஒரு கிலோ எண்ணெய் உங்களுக்கு கடுகெண்ணையும் கடல் பாசி கவரமும் கலந்து கடுகெண்ணெய் முதல் கடுகெண்ணெயை முதல் கரைச்சிக்கணும் லிஸ்டினில் பத்து பர்சன்டில் எந்த எண்ணெயாக இருந்தாலும் கரைச்சிட்டு கடல் பாசி ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட்டை தயார் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையான ரிசல்ட் இருக்கும். கடல் பாசி உரம் இது இல்லை, கடல் பாசி உரம் பங்களாதேஷ் யூனிவர்சிட்டிலையும் ப்ராக்டிக்கலாக சொல்லி பார்த்தா நெல் பயிர்கள்லாம் வந்து தூவும் போது நல்லா அப்போ நீங்கள் தண்ணியிலும் கரைச்சி சொல்லலாம், ஸ்ப்ரேவும் கொடுக்கலாம். எல்லா பயிருக்குமே இதுதான்றது இல்லை, நீங்கள் எல்லா பயிருக்குமே ஃபார்முலா இதுதான். கடல் பாசியும் கடல் பாசி உரமும் கடுகு எண்ணெயும் கலந்த கடுகு புண்ணாக்கு சொல்லியிருந்தோம். கடுகு புண்ணாக்கு இங்கே எங்கே இல்லை வந்தது, ஒரு ஒரே இது கொடுத்துட்டோம். கடுகு எண்ணெய் வேணுன்றவங்க இது பண்ணலாம். அதே மாதிரி எண்ணெய் வந்துட்டு நல்லா பியூராக யூஸ் பண்ணுங்கள். நுண்ணூட்ட சத்துக்களை மா மைக்ரோநியூட்ரியன்ட்டை மாற்றி கொடுங்க. அது கூட சேக வந்து கடல் பாசி உரம். இதான் வந்து நுண்ணூட்டச்சத்துக்கள் தயாரிக்கிற முறைகள். இது மேலே தண்ணியில் விடணும்னா நீங்கள் இரநூறு லிட்டரில் விட்டு கடைசியாக நிறுத்தும் போத்து முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ரிப்பிங்லலாம் தண்ணியில் ஃப்ளட் இரிகேஷன்லாம் வந்துட்டு போய் எல்லாம் லிச்சித்திங் ஆகும் போது நீங்கள் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணிங்களா பண்ணிக்கலாம். ட்ரிப்பிங்கில் அதே மாதிரி தான். இதான் நண்பர்களே, ஒரு கிலோ எண்ணெயில் நூறு ஐம்பது ஸ்ப்ரே பண்ணணும்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணியில் கலந்தோம்னா ஐம்பது எம்எல் விடணும். முதல்ல எண்ணெயும் லிஸ்தினும் ஒன்றா சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்த அப்புறம் அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியில் ஊற்றணும். ஒன்றா எல்லாத்தையும் சேர்க்கக்கூடாது. இன்னும் ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது பண்ணுறோம். அனுப்பிச்சவங்களுக்கெல்லாம் இனிமேல் வந்துட்டு இது பண்ண போகிறோம். இன்னும் கால்நடைங்களுக்கு உபயோகம் பண்ணுறது நேராக உங்களுக்கு ப்ராக்டிக்கல் காட்டுறேன். அப்படியே சொன்னால் இதாகாது. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு நீங்கள் நிலைமையில எங்கேயும் ஒரிஜினல் எல்லாம் சொல்கிறாங்க, கலப்படம் அரிசி கலந்து கொடுத்துறாங்க, இது கலந்து கொடுத்துறாங்க. நீங்கள் புண்ணாக்கு பக்கம் போகும்போது எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அதனுடைய பலன் தான் சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய் வந்து பதினாறு கிலோ புண்ணாக்கு சமம். அப்போ ஒரு கிலோ வந்து அறுபது ரூபாய்க்கு எங்கேயுமே க கம்மி கிடையாது. ஹோல்சேல் ஐம்பது ரூபா ஆச்சுங்களா. அப்போ ஒரு லிட்டர் எண்ணெய் வந்துட்டு இரநூத்தி இருபது இரநூத்தி நாற்பது முப்பது ரூபா. அப்போது ஒரு லிட்டர் எண்ணெயில் உங்களுக்கு பதினாறு கிலோ வந்துடும். பதினாறு கிலோ எவ்வளோ? ஆறுநூறு, ஆறாறு முப்பத்தாறு, தொள்ளாயிரம், ஆயிரம் ரூபா கிட்ட பதினாறு கிலோ புண்ணாக்கு. ஆனால் ஒரு லிட்டர் எண்ணெயிலே உங்களுக்கு சீப் தானே இதெல்லாம். அதுவும் இல்லாமல் மைக்ரோண்டு ஃபுல்லாக கிடைக்கும். எண்ணெய் கொடுக்கும்போது அவைலபிள் ஃபார்மாக கிடைக்கும். இன்னும் நம்மளே சரி, இது கால்நடைகள் நேராக பண்ண பார்ப்போம். இதுதான் வந்துட்டு அளவு. நூறு ஒரு லிட்டரில் நூறு எம்எல் இல்லைன்னா ஐம்பது ஸ்ப்ரேக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணியில் கலந்தோம் ஐம்பது எம்எல். முதல்ல எண்ணெயும் லிஸ்தினும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளட் இரிகேஷன் பண்ணுங்கள். அதனால தான் முதல் முதல் செய்யும்போது ரெண்டு நீங்களும் செய்து செய்துக்கலாம். நூ முதல்ல ஐம்பது எம்எல் ஊற்றுங்க, நல்லா கரைஞ்சா சரி. இல்லைன்னா ஒன்று ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றுங்க, அவ்வளோ போதும். அளந்து ஊற்றுங்க எல்லாத்துக்கும். ஜாஸ்தியான ஒன்றா பயிர் கொடுக்கும்போது ஒன்றும் ஆகாது, கெமிக்கல் கிடையாது, ஃபுட் கிரேட். வேணுன்றவங்க இந்த நம்பரில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், ஆர்டர் கொடுத்துவாங்க. ரே மே கொடுத்து இது வரைக்கும் கொடுத்தவங்களுக்கெல்லாம் மே ரெண்டாம் தேதியான அட்டைப்பெட்டி வரல, நாளைக்கு லீவு, ரெண்டாம் தேதி தான் கொடுக்குறேன்னு இருக்காங்க. கொடுத்த ஒன்று ஆரம்பிச்சிருவோம். அட்டைப்பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல்லாம் வந்தாச்சு. இன்னும் உங்களுக்கு மே மூணாம் தேதி வேணுன்றவங்க இதுதான் டிஸ்பிளே நம்பரு கொடுங்க. அதிகமாக வேணுன்றவங்களோ இல்லை முதல்ல யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா கரையுதா இப்போ நான் சொல்கிறேனேன்னு நம்பாதீங்க, வாங்கி கரைச்சி பாருங்கள். இது மாதிரி நல்லா இது ஃபுட் கிரேடு மெட்டீரியல், அதனால் நீங்கள் தைரியமாக நம்பி வாங்கலாம். கெட்டியாக இருக்கும். எப்படி கொடுக்குறாங்களோ அப்படி நான் எதுவும் பண்ண கை வைக்கிறது இல்லை, எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறோம், அவ்வளோதான் நான் செய்வேன். சரி நண்பர்களே, அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். அடுத்து கால்நடைகளை எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு நேரடியாக உங்களுக்கு. நன்றி. அடுத்த வீடியோ.